வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் எஸ்டிஆர் சிலம்பரசன் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் தக் லைஃப் திரைப்படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்ல நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா சில திரையரங்குகளில் தான் இந்த திரைப்படம் டிக்கெட் வந்து ஃப்ரீயா இருக்கு. தக் லைஃப் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குகள்லையும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் நாளைக்கு இருக்கு. ஏன்னா நாயகன் திரைப்படத்திற்கு பிறகு ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட படத்தை இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் அவர் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்களும் எஸ்டிஆர் அவர்களோட ரசிகர்களும் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் எஸ்டிஆர் அவர்களும் ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்கன்னு படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இந்த ட்ரைலர்லயே ரெண்டு பேருமே மிரட்டி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்கா இல்ல அதை விட ஒரு படி மேல இருக்கான்னு இந்த இந்த தக்லை படத்தை நாளைக்கு திரையரங்குகள்ல நம்ம எல்லாரும் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ தக்லை படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.